அனைவருக்கும் நமஸ்காரம். நெடும்பிரிபுவனந்தன்னில் நெடும் விரிபுவனந்தன்னில் நரஜன்மமெடுத்தோம் நெஞ்ச இடும்பகற்றி மக்களாய் ஏறிப்பின் தேவரானோ. இடும்பரோ நரஜன்மத்தே இருந்திழைப்பவர்க்கு மீட்பு. இடம் தரும் வேடுகூடம் இடம் தரும் தேடுகூடம் தேவரே நடம் செய்வோமே. வாக்குடைய மலம் கடத்தி வயங்கா நின்று வல்லபையின் வசம் படிந்த வாசத்தாலே நீக்கரிய மும்மலங்கள் பொடியும் தாயை நின்றிலங்கும் பூரணத்தின் புதுமை ஏறி தேக்கும் அந்த நாதத்தை தொட்டு ஊனி சேருமதிய முதகளை பொங்கி சிந்தும் வாக்குடைய வாக்கருளும் வாணி சக்தி வளஞான திருநடனம் வயங்கும் காப்பே. யுக இறுதி நீதி தீர்ப்பு கர்த்தர் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்தருளியுள்ள யமன் படர் அடிபடு திரு மெஞ்ஞானக்குரல். வையகத்தையும் வானகத்தையும் சர்வகால காலங்களையும் சர்வ காலத்திற்குள் அடங்கிய அழிவில்லா நித்திய பூரண மேம்பாடுகள் அனைத்தையும் கையில் வரவழைத்து தரும் கிரயத்தையுடையது இந்த திருவருட்குரல். இதில் செயலில்லாத வாசகமே கிடையாது.
தெய்வ திருவாக்கியம் நூற்றி இருபத்தி நான்கு. அந்த வாடாத அழியாத யவன தேகத்தின் பொலிவை இந்த அழிந்து போகிற தேகத்தின் மேல் பாய்ச்சி இதையும் அழியாத்துலமாக்கும் செயலே விருத்த யோகம். தேகமுக்தி என்பதும் இதுவே. தெய்வ திருவாக்கியம் நூற்றி இருபத்தி ஐந்து. ஒருவன் தான் படிக்கிற அளவை விட ஒருவன் தான் படிக்கிற அளவை விட அதிகமாக பேச வேண்டும். இல்லாவிட்டால் அதுவே அவன் ஜீவனில் கலையாக மண்டிவிடும். தொனியை அதிகமாக மெய்ச்செயலில் செலவு செய்கிறவனே ஜீவன் முக்தனாகிறான். தெய்வ திருவாக்கியம் நூற்றி பதிமூணு. உன் ரட்சிப்புக்குரிய தேவரகசிய செயலே உன் ரட்சிப்புக்குரிய தேவ ரகசிய செயலே இங்கு வாக்கியமாக இறக்கப்பெறுகிறது. அதை உன் செவியில் வாங்கி சிந்தித்து பிறரிடம் பேசுவது தவத்தை காண எத்தனையோ மடங்கு அதீதமான உன்னதமுடையது. தெய்வ திருவாக்கியம் இருநூற்று நாற்பத்தி ரெண்டு. நம்மை ஈசன் படைத்தான் நம்மை ஈசன் படைத்தான், வேதத்தையும் தந்தான். அந்த வேதத்தில் நாம் நடக்க வேண்டிய நேர்பாதை போட்டு காட்டியிருக்க, அதை விட்டுவிட்டு நாம் தள்ளுபட்ட கடையர்களைப் போல் விருதாவாக சுற்றி வருகிறோம். வேத ஏட்டில் உள்ளதை படிப்பதன் பயன் இறைவனை காண்பதுதான், வயிறு வளர்ப்பதற்கல்ல. மிருகங்கள் பசியோடு இருக்கவில்லை, அவைகள் படித்து வயிறு வளர்க்கவில்லை. நம்மில் உள்ள ஈசன் அது அதற்கு தக்கபடி உணவூட்டி வளர்க்கிறான். நம்மில் உள்ள தெய்வீக மலையை நம்மில் உள்ள தெய்வீக மலையை சுயம் பிரகாச நித்யானந்த மணியை அறிவதே படிப்பதன் பயன். தெய்வ திருவாக்கியம் இருநூற்றி எழுபத்தி ஐந்து. தெய்வ திருநாட்டிற்கு போய் வருகிற திருவிளையாட்டை பழக்கி தருகிற ஒரு இடம் இந்த பூமியில் இருக்கிறது என்று யாராவது கேட்டதுண்டா? இல்லை. அது இந்த சாலை எல்லைதான் என்று யாருக்கும் தெரியாது. வித்திலே சொத்தையானால் விளைந்து மரமாவது எங்காவது கண்டதுண்டா? அறிவு எவனமாக உள்ள காலத்திலேயே அறிவு எவனமாக உள்ள காலத்திலேயே வேத நூல்களை படிக்காவிட்டால் மெஞ்ஞான இச்சை தோன்றாது, உள்ளம் உருகாது, மனம் கசியாது, வித்து முளைக்காது. சிவநூல்கள் எவ்வளவு படிக்கிறாயோ சிவநூல்கள் எவ்வளவு படிக்கிறாயோ அவ்வளவுக்கும் பொருள் பெறும் எல்லையே இந்த எல்லை. உலகதனத்தை குறிக்கோளாக வைத்து இச்சபை உண்டாக்கப்படவில்லை. சிவநீதியை குறிவைத்தே தான் இச்சபை உண்டாக்கப்பட்டுள்ளது.
சிவநிலை பீடத்தின்பால் நீ வைக்கும் சத்தியம், சிவநிலை பீடத்தின்பால் நீ வைக்கும் சத்தியம், பொறுமை, தாழ்மை முதலியன யாவும் உனக்கு பயன் தரும். குரு சன்னிதானத்தில் குரு சன்னிதானத்தில் அவை உன் இரக்கம் உன்மேல் பாய உதவியாக இருக்கும். உன்னை சிவநிலைக்கு ஏற்றும். தெய்வ திருவாக்கியம் இருநூற்றி அறுபத்தி ஆறு. உன் எண்ணம் அழிந்தே போகிற நேசத்தை உயிராக கொண்டிருக்கிறது. உன் எண்ணம் அழிந்தே போகிற நேசத்தை உயிராக கொண்டிருக்கிறது. அந்த நேசத்தை விட்டுவிட்டு ஆண்டவர்கள் அருளுக்குள் நீ நுழைந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர்கள் அருளையே அருந்த வேண்டும். அறிவே உன் பாவ நினைவை சங்கரிக்கிறது. பின் அந்த நினைவே அறிவாக மாறுகிறது. நினைவு மாறவும் தேகம் மாறுகிறது. உன்னுடைய வாய் எழுபதனாயிரம் நாவுடைய வாயாக மாறுகிறது. பதினாயிரம் கண்கள் வருகிறது. உன் காது அணுப்புரண்டாலும் கேட்கக்கூடிய காதாக ஆகிறது. உன் நினைவை பரிசுத்தமாக்கிய பின்னர்தான் அந்த தெய்வப்பதி பக்கம் அதை நீட்ட வேண்டும். ஞானத்திற்கு எவனமாக உன் மனம் உருமாற வேண்டும். ஞானத்திற்கு எவனமாக உன் மனம் உருமாற வேண்டும். அதாவது உன் மனம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உன் ஆசிரியரின் நேர் இலக்கில் போய் நிற்க வேண்டும் என்று நமது குலதெய்வம் பிரம்மப்பிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்து அருளியுள்ளார்கள். தெய்வமே குருநாதா.